ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு சென்னையில் முகாமிடும் ajithdoval, ஆபரேஷன் தமிழ்நாடு. கடந்த சில மாதங்களில் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டு வருவது அதிகரித்து வருகின்றது. மேலும் கடந்த வருடம் கோவையில் கார் குண்டுவெடிப்பு, பெங்களூரில் ராமேஸ்வரம் ஹோட்டலில் குண்டுவெடிப்பு என தீவிரவாத செயல்கள் தென்னிந்தியாவை சுற்றி நடந்து வருகின்றன. இதனைத் தொடர்ந்து தென்னிந்தியா மீது தனி கவனம் செலுத்த ஆரம்பித்தார் அஜித் தோவல். தேசிய புலனாய்வு முகமை எனப்படும் என் ஐ ஏ தென்னிந்திய பகுதியில் குறிப்பாக தமிழகம், கேரளாவில் முகாமிட்டு தீவிரவாதிகள் நடமாட்டம் குறித்து தகவல்களை சேகரிக்க ஆரம்பித்தது. அதன் பின் தமிழகத்தில் தீவிர தேடுதல் வேட்டையில் இறங்கியது. பெங்களூரு குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகள் இரண்டு பேர் chennai திருவல்லிக்கேணியில் ஒரு மாதத்துக்கும் மேலாக தங்கியிருந்து சதித்திட்டம் தீட்டியது தெரியவந்தது. குண்டுவெடிப்பு குற்றவாளிகள் இருவரும் சென்னையில் பல்வேறு இடங்களுக்கு சென்றிருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக ஆயிரம் கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்துள்ள என் ஐ ஏ தீவிரவாதிகள் யார் யாருடன் தொடர்பில் இருந்தார்கள் என்பது பற்றிய தகவல்களை ரகசியமாக திரட்டி வைத்துள்ளார்கள். அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் chennai, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் என் ஐ ஏ அதிகாரிகள் தொடர் சோதனையில் ஈடுபட்டார்கள். சென்னையில் மண்ணடி, ராயப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும், ராமநாதபுரத்தில் கீழக்கரை உள்ளிட்ட நான்கு இடங்களிலும் என் ஐ ஏ அதிகாரிகள் அதிரடி சோதனைகளை நடத்தினார்கள். இதில் பல்வேறு முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளது. அதன் அடிப்படையில் பலர் கைது செய்யப்பட்டும் வருகிறார்கள். குறிப்பாக சென்னையில் சர்வதேச இஸ்லாமிய தீவிரவாத அமைப்பை சேர்ந்த மூன்று பேர் கைது செய்யப்பட்டார்கள். சென்னையில் முதல் முறையாக இதுபோன்ற சர்வதேச இஸ்லாமிய தீவிரவாத அமைப்பை சேர்ந்த நபர்களை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட தீவிரவாதிகள் அவர்களின் அமைப்பின் ஐடியாலஜியை பரப்பி வந்துள்ளார்கள். இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருக்கிறது தேசிய புலனாய்வு முகமை. chennai போலீசாரிடம் வழக்கு தொடர்பான விவரங்களை என் ஐ ஏ கேட்டு பெற்றுள்ளார்கள். இதனிடையே குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்தில் நான்கு I S I S தீவிரவாதிகள் குஜராத் தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். கைதான நான்கு பேரும் இலங்கையை சேர்ந்தவர்கள். இவர்கள் அனைவரும் chennai வழியாக அங்கு சென்றிருப்பது தெரியவந்துள்ளது. அவர்களிடமிருந்து மூன்று கைத்துப்பாக்கிகள் மற்றும் மூன்று துப்பாக்கிகளையும் கைப்பற்றியது I S I S கொடி கண்டுபிடிக்கப்பட்டது. chennai தமிழகத்தின் தலைநகரம் என்பதாலும் தீவிரவாத செயல்களில் ஈடுபடுபவர்கள் ஏதோ ஒரு காரணத்திற்காக சென்னைக்கு வருவதால் தேசிய புலனாய்வு முகமை சென்னையை கண்காணித்து வருகிறார்கள். மேலும் தீவிரவாத இயக்கங்களுடன் தொடர்பில் இருக்கும் முக்கிய புள்ளிகளின் தகவல்களை சேகரித்துள்ளதாம். இந்த தகவல்கள் அனைத்தும் நேரடியாக ரா பிரிவின் தலைவர் அஜித் தோவல் தான் கண்காணித்து வருகிறாராம். இதனை தேர்தல் ரிசல்ட் வந்த பிறகு சென்னையில் முகாமிட்டு தீவிரவாத செயல்களில் ஈடுபடுவோரையும் அதற்கு துணை நிற்பவர்களும் வேரோடு அழிக்க ஆபரேஷன் தமிழ்நாடு திட்டத்தை உருவாக்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.